என்னை அலங்கரிக்கிறதற்கு அவருக்கு லேசான காரியம். என்னை அலங்கரிக்கிறதுக்கு அவருக்கு லேசான காரியம். சொல்லுங்க, என்னை அலங்கரிக்கிறவர் உன்னதமானவர். ஆண்டவரே, என்னை அலங்கரிக்கிறதுக்கு வல்லவர். என்னை அலங்கரிக்கிறதற்கு வல்லவர். என்னை அலங்கரிக்கிறதற்கு வல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா. ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த நான் வந்து இந்த 8th 9th படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அப்போ இருந்ததுலே ரொம்ப ஃபேமஸான ஒரு க்ரீம், முகத்தில் போடுற ஒரு க்ரீம் என்ன அப்படின்னா ஃபேர் அண்ட் லவ்லி. ஸோ இன்னைக்கு வரைக்கும் அந்த ஃபேர் அண்ட் லவ்லி இருக்குது ரொம்ப வருஷமாக. அப்போ வந்து இந்த 10th 9th படிக்கும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஃபேமஸ் அது. எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிராமமாக இருந்தால் கூட கொஞ்சம் வசதி உள்ளவங்க, கொஞ்சம் பணக்காரங்க அந்த அந்த ஃபேர் அண்ட் லவ்லி க்ரீம் வாங்கி வச்சுருவாங்க. ரொம்பலாம் அப்படியே அழுத்தி பிதிக்கெல்லாம் எடுத்துட மாட்டாங்க. கொஞ்சம் லைட்டாக ஒரு சின்ன ஒரு நூல் மாதிரி எடுத்து அப்படியே பொட்டு பொட்டு பொட்டா வச்சு, என்னமோ தெரில, அந்த ஃபேர் அண்ட் லவ்லி போட்ட உடனே அவங்க கலர் ஆகிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல், அவங்களுக்கு ஒரு நல்லா இருக்கிறது மாதிரி ஒரு ஃபீல் வரும். அப்போ வந்து நான் அப்படி யோசிக்கிறேன், ஒரு ஒரு பணக்கார வீடு, ஒரு கோடீஸ்வரரான வீடு. ஸோ அந்த வீட்டில் ஒரு நாள் வந்து அந்த வீட்டினுடைய கிளீனிங்காக அவங்களுடைய அந்த பழைய பொருட்களை எல்லாம் அவங்க எடுத்து போட்டு அந்த வீடை வந்து பெயிண்ட் பண்ணி சுத்தம் பண்ணுறாங்க. அப்போ வந்து இந்த பழைய பொருட்களை எல்லாம் அவங்க வந்து வெளியே தூக்கி போட்டு அதை யாராவது வேணால் எடுத்துகிட்டு போகலாம். அப்போ வந்து நான் ரொம்ப வறுமை, அப்போ ரொம்ப வறுமையில் இருக்கிறேன். அப்போ வந்து ஒரு சாக்கு பை போட்டுட்டு ஒவ்வொரு வீட்டுக்கு பின்னாடி போய் இந்த பழைய பிளாஸ்டிக் பொருட்களை பொறுக்கிறது வழக்கம். அப்போ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இந்த பிளாஸ்டிக் பொருட்கள், கண்ணாடி பொருட்கள் வந்து உடஞ்சதெல்லாம் நிறைய கிடச்சிச்சின்னா என்னமோ ஒரு புதையலை கண்டுபிடிச்சது மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும். சரி, இன்னைக்கு ஒரு 2 ரூபா கிடச்சிரும், 3 ரூபா கிடச்சிரும் அப்படின்னு ஒரு சந்தோஷம். அப்போ இந்த வீடு பெயிண்ட் பண்ணுறதுனால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த பெயிண்ட் பண்ணுற வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்களை அவங்க போட்டிருந்தாங்க. அப்போ அவங்கள பார்த்து கேட்டேன், இந்த மாதிரி இந்த பொருளெல்லாம் எடுத்துக்கலாமான்னு கேட்ட உடனே தாராளமாக எடுத்துக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி அது மறக்கவே முடியாத ஒரு அனுபவம். அந்த பொருளை ஒன்றொன்னா தூக்கி சாக்கில் போடும்போது ஒரு ஃபேர் அண்ட் லவ்லி ஒன்று கிடச்சிச்சு. அந்த ஃபேர் அண்ட் லவ்லி வந்து என்னன்னா, அவங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்லா அதை க்ளீன் பண்ணி உள்ளே இருக்கிற க்ரீம் எல்லாம் எடுத்துட்டாங்க. அப்போ வந்து அதை நானும் கையில் எடுத்த உடனே எல்லாத்தையும் பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் தூக்கி போட்டு, இந்த ஃபேர் அண்ட் லவ்லி ஃபேமஸ் ஆயிடுச்சே, பசங்கெல்லாம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்களே சர்ச்சில், அது ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிதுக்கி பார்த்தா வரமாட்டேன்னுச்சு. அப்போ வந்து மறக்கவே முடியாது, எல்லா பிளாஸ்டிக்கையும் தூக்கி சாக்கு பைக்குள்ளே போட்டுட்டு இந்த ஒரே ஒரு க்ரீமு அந்த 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 கவரை மட்டும் எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டேன். பாக்கெட்டில் வச்சுட்டு போயிட்டு எல்லாத்தையும் போட்டுடலாம் அப்படி போட்டுட்டு வந்து அந்த ஃபேர் அண்ட் லவ்லி அதை வந்து ரெண்டாக கத்தி வச்சு ரெண்டாக பொளந்து உள்ளே பார்த்தா நிறைய இருந்துச்சு. அது வந்து நமக்கு பேஸ்ட்டை பார்த்து பிதுக்குனா அது வராது. ஆனால் ரெண்டாக பொளந்து உள்ளே பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அப்போ எடுத்து கண்ணாடியை போட்டு மனசார போட்டேன் நான். ஸோ பரவாயில்ல, நம்ம கலர் ஆயிரும் ஒரு நாளில் அப்படின்ற மாதிரி அது ஒரு சந்தோஷம். அது ஒரு பெரிய அந்த ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு கொஞ்ச நேரம் தாண்டி ஒரு 2-3 மணி நேரம் தாண்டிருச்சு. எங்கள் அப்பா கூப்பிட்டாரு. எது கூப்பிட்டாரு அப்படின்னு சொன்னால் சாணி சுமக்கிறதுக்காக கூப்பிட்டாரு. எப்போவுமே எங்கள் வீட்டில் இருந்து இந்த சாணியை சுமந்து கொண்டு போய் வாழைத்தோப்பில் கொட்டுறது வழக்கம். அப்போ வந்து அந்த சாணி வந்து எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாட்டினுடைய யூரினும் அதோட சேர்ந்தே மிக்ஸ் பண்ணிடுவாங்க. அது உரமாக நினைப்பாங்க. அப்போ அது வந்து தண்ணி மாதிரி ஒழுகும். அப்போது அன்னைக்கு ஃபேர் அண்ட் லவ்லி போட்டால் அன்னைக்கே தானியை தூக்கி தலையில் வச்சு போட்ட கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே சாணி அப்படியே முகத்திலேருந்து வழியுது, முழுக்க முழுக்க சரீரம் முழுவதும். அப்போ நான் இன்னைக்கு அதை நான் நினைக்கிறேன், எங்கள் அப்பாவால் அப்படி வாங்கி கொடுக்கணும்னு நான் நினைக்கல. என்னை அலங்கரிக்கிறதுக்கோ என்ன அழகு பார்க்கறதுக்கோ என் தகப்பனாராலையும் தாயாராலையும் வசதி இல்லை, முடியாது. நான் படித்த படிப்பிற்கு யாரும் என்னை அலங்கரிக்கவும் முடியாது. நான் வளர்ந்த வளர்ப்பிற்கு யாருமே என்னை அலங்கரிக்க முடியாது. அசுத்தம், அசிங்கம், அழகற்ற வாழ்க்கை, நாற்றமான வாழ்க்கை. ஆனால் நான் இன்றைக்கு நான் நம்புறேன், அவரை பிடிச்ச ஒரே ஒரு காரணத்திற்காக, அவரை நம்பின ஒரே ஒரு காரணத்திற்காக அவர் அலங்கரிக்கிறவராகவே இருந்தார். அவர் என்னை அலங்கரித்திருக்கிறார். அவர் என்னை அலங்கரித்திருக்கிறார். அந்த தேவனைத்தான் நான் பிரசங்கம் பண்றேன். அந்த தேவன் தான் இன்றைக்கு உங்களை கர்த்தர் சொல்றாரு, மகனே, நீ எந்த இடத்துல அசிங்கமா படுத்திருந்தாலும் என் முகத்தை பாருங்க பாஸ்டர், என் முகத்தை பாருங்க பாஸ்டர், எப்படி இருந்துச்சு தெரியுமா? என் சரீரத்தை பாருங்க பாஸ்டர், என் உடம்ப பாருங்க பாஸ்டர், என் மனசை பாருங்க பாஸ்டர், அலங்கோலமாயிருச்சு, அலங்கோலமாயிருச்சு. நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? யோபுவை போல யாரோ ஒருத்தர் இந்த இடத்துல கதறி கொண்டிருக்கலாம். இந்த சத்தம் எனக்காக தான் பாஸ்டர் பேசப்படுது. என் பிள்ளைய இந்த நிலைமையில பார்க்கிறதுக்கு எனக்கு வருத்தமா இருக்குது. என் மகளை மகனை இந்த நிலைமையில பார்க்கிறதுக்கு எனக்கு வருத்தமா இருக்குது. என் கணவனாரை என் மனைவியை இந்த நேரத்துல இப்படி பார்க்கிறது எனக்கு வருத்தமா இருக்குது. சின்ன வயசுல எப்படி இருந்தா தெரியுமா? சின்ன வயசுல எப்படி இருந்தாங்க தெரியுமா? 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க தெரியுமா? ஆனா இன்றைக்கு அலங்கோலமா படுத்து கிடக்கிறத பார்த்தா, அலங்கோலமா இருக்கிறத பார்த்தா எப்படி என்னால தாங்க முடியும்? ஆனா ஆண்டவர் மட்டும் இன்றைக்கு இந்த 4வது நாள் உங்க பக்கத்துல வந்துட்டு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும். இதோ சீக்கிரமாய் சீக்கிரமாய் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நான் உன்னை அலங்கரிப்பேன், நான் உன்னை அலங்கரிப்பேன். எந்த அலங்காரம் உனக்குள்ளே இல்லைன்னு உன்னை ரிஜெக்ட் பண்ணாங்களோ, எந்த அலங்காரம் உனக்குள்ளே இல்லைன்னு தூக்கி வீசினாங்களோ, அதே சொந்தத்துக்கு முன்னாடி, அதே ஜனத்துக்கு முன்னாடி அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தந்து, அந்த அலங்காரத்தை உங்களுக்கு தந்து, அவங்களுக்கு முன்னாடி சாட்சியாய் நிறுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்புறவங்க கரங்களை தட்டி கொண்டே நன்றி, நன்றி, இது நடக்க போகிறதற்காக நன்றி. இதோ நிறைய வாலிப தம்பிகளுக்கு கர்த்தர் ஒரு வழியை திறக்கிறார், கர்த்தர் ஒரு எதிர்காலத்தை திறக்கிறாரு. இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. இயேசுவேன்னு கூப்பிட்டு ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி சத்தத்தை உயர்த்தி, எனக்கு இந்த அலங்காரம் தேவை, நீர் என்ன அலங்கரிக்கணும், நீர் என்ன அலங்கரிக்கணும், நீர் என் பிள்ளைகளை அலங்கரிக்கணும். ஹல்லேலூயா, ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்னை அலங்கரிக்கிற ஒரு கர்த்தர் அவர். ஆமென். ரொம்ப அழகான ஒரு பாடல். உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. கரங்களை தட்டி அந்த பாடலுடைய வரிகளை எல்லாரும் சேர்ந்து பாடி ஆமேன். தேவன் என் அடைக்கலமே. ஹல்லேலூயா. உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவர் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவர் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே.